அன்பு உள்ளங்களுக்கு காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான குழந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை 15/5/2025. இன்றைய கோல்சாரம். திதி திருதியை பின்னிரவு 4:04 மணி வரை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் கேட்டை பிற்பகல் 2:08 மணி வரை, பின்பு மூலம். நாமயோகம் சிபம் காலை 6:43 மணி வரை, பின்பு சித்தம். கரணம் பத்திரை பின்னிரவு 4:04 மணி வரை, பின்பு பவம். நேத்திரம் 2, ஜீவன் 1. அமிர்தாதி யோகம் பிரபலரிஷ்ட யோகம் பிற்பகல் 2:08 மணி வரை, பின்பு சித்த யோகம். பாரசூலை தெற்கு பிற்பகல் 2 மணி வரை, பரிகாரம் தைலம். சூரிய உதயம் காலை 5:51 மணி. சூரிய அஸ்தமனம் காலை 23 மணி. சூரிய அஸ்தமனம் மாலை 6:23 மணி. ராகு காலம் மதியம் 1:21 முதல் 2:51 மணி வரை. யமகண்டம் காலை 5:51 முதல் 7:21 மணி வரை. குளிகை காலம் காலை 8:51 முதல் 10:21 மணி வரை. சிரார்த்த திதி திருதியை. சந்திராஷ்டமம் கார்த்திகை ரோகிணி. லக்கினம் நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை. லக்கினம் ரோகிணி 1, சூரியன் கார்த்திகை 2, சந்திரன் கேட்டை 3, செவ்வாய் ஆயில்யம் 1, புதன் பரணி 1, குரு மிருகசீரிஷம் 3, சுக்கிரன் உத்திரட்டாதி 4, சனி உத்திரட்டாதி 1, ராகு புரட்டாதி 4, மாந்தி புனர்பூசம் 3, கேது உத்திரம் 2. புதன் மேஷம், லக்கினம் சூரியன் ரிஷபம், மாந்தி குரு மிதுனம், செவ்வாய் கடகம், கேது கன்னி, சந்திரன் விருச்சிகம், சுக்கிரன் சனி ராகு மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.